Hello friends, welcome to our channel my Cooking Journey. இன்றைக்கி நம்ம சேனலில் பாரம்பரிய ரவா லட்டு தாங்க செஞ்சு காமிச்சிருக்கேன். தேங்காவை இது போல் வறுத்து பொன்னிறமாக வறுத்து நீங்கள் லட்டு செஞ்சிங்கன்னா ரொம்பவே சுவையாக இருக்குங்க. நான் ஒரு லட்டு வந்து எடுத்து உங்களுக்கு புட்டு காமிக்கிறேன். ரொம்ப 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 நல்லாயிருக்கும், சாஃப்டாக இருக்கும். அதே போல் இந்த தேங்காவை நல்லா வறுபடுறதால சுவையும் நல்லாயிருக்கும். இதுதான் பாரம்பரிய லட்டு. நீங்களும் தவறாமல் இந்த தீபாவளிக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. நீங்கள் ஃபஸ்ட் டைம் என்னோடய சேனல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு பாருங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ ஸ்டவ் பற்ற வச்சு கடாய் வச்சுருக்கேங்க. கடாயில் ஒரு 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 டம்ளர் எடுத்திருக்கேங்க. டம்ளரில் நான் வந்து ரவை எடுத்திருக்கேன். இது வந்து நல்ல நல்ல நைஸான ரவைங்க. உப்புமா ரவை விட அதுக்கடுத்து ஒரு சிரோட்டி ரவைன்னு ஒரு ரவை கிடைக்கும், அது போல் ரவை தான். இந்த ரவையில் செய்யும்போது நமக்கு லட்டு ரொம்பவே நல்லா இருக்குங்க. நீங்கள் உப்புமா ரவை இருந்தால் மிக்சியில் போட்டு ஒரு ஒரு முறை அரைச்சி எடுத்துக்கோங்க, அது கரெக்டாக இருக்கும். இப்போ நான் அந்த ரவைக்கு 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்கேங்க. நெய் சேர்த்து வறுக்கிறதால நமக்கு வந்து ரவை நல்லா வறுபடும், நல்ல மணமாக இருக்கும். இந்த நேரத்தில் நான் வந்து ஒரு கப் அளவு, ஒரு கப்புனா இது ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எடுத்திருக்கேங்க. தேங்காய் எடுத்து மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்திருக்கேன். நீங்கள் துருவி வேணாலுமே சேர்த்துக்கலாம். இது பச்சை தேங்காய் தான். இந்த தேங்காவை இந்த ரவையோடு சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். இப்போ இந்த ரவையில் தேங்காய் நல்லா வறுபட்டால் தான் நமக்கு வந்து ரவா லட்டு கெட்டு போகாது. கெட்டு போக ஒரு 20 நாள் வரைக்கும் கூட நல்லா ஸ்டோர் பண்ணி சாப்பிட்லாம். ரொம்பவே சுவையாக இருக்கும். இப்போ நமக்கு ரவை வறுபட்டுருக்கு. ரவையோட தேங்காவும் நல்லா வறுபட்டு நிறம் மாறி இருக்கு பாருங்கள். இறக்கி வச்சிடலாம். இறக்கி வச்சு கொஞ்ச நேரம் இது போல் கிளறி விடலாம். கிளறி விட்டுட்டு அதுக்கடுத்து நான் ஒரு தாளிப்பு கரண்டி எடுத்திருக்கேன். தாளிப்பு கரண்டியில் ஒரு 2லேருந்து ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாங்க. நெய் சேர்த்து நான் வந்து முந்திரி எடுத்திருக்கேன். முந்திரி வறுத்துக்கலாம். இந்த இடத்துல நீங்கள் திராட்சை இருந்தாலும் திராட்சையும் வறுத்து சேர்த்துக்கலாங்க. நான் முந்திரி சேர்த்துட்டேன். வறுத்து சேர்த்து திரும்பவும் இதை வந்து எல்லா பக்கமும் படுற மாதிரி ரவையில் படுற மாதிரி இது போல் ஸ்பூனில் கலந்து விட்டுடலாம். இப்போ வந்து இதுக்கு ஒரு கப்பு ரவைக்கு நான் வந்து ஒரு 3/4 கப் அளவுக்கு சர்க்கரை எடுத்துருந்தேங்க. அதை எடுத்து மிக்சி ஜாரில் சேர்த்து பொடிச்சிக்கலாம். நீங்கள் ஒரு கப், நீங்கள் கொஞ்சம் சர்க்கரை அதிகமாக சாப்பிட்றீங்கன்னா ஒரு கப்புக்கு ஒரு கப்பு ரவை கூட, ஒரு கப்பு சர்க்கரை கூட நீங்கள் எடுத்துக்கலாம். நான் வந்து 3/4 கப்பே எனக்கு போதுமானது. அதுக்கு தான் நான் 3/4 கப் எடுத்திருக்கேன். இது வந்து ரொம்ப நைஸாக பொடிக்க வேணாங்க, லைட்டாக பொடிச்சா போதும். இப்போ நம்ம பொடிச்ச சர்க்கரையை நம்ம ஏற்கனவே வறுத்து வச்ச ரவையில் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா இந்த ஸ்பூனால் ரவையில் எல்லா பக்கமும் படுற மாதிரி நல்லா இது போல் கலந்து கொடுத்துக்கலாம். இப்போ நான் வந்து பால் வந்து நல்லா காய்ச்சி வச்சுருக்கேங்க. காய்ச்சின பாலை வந்து இது போல் பால் ஆடையோட ஒரு 2 கொஞ்சமாக வந்து பால் எடுத்துருக்கேங்க. இதுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம சேர்த்துக்க போகிறோம். இப்போ வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இந்த ரவையில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இது போல் நம்ம வந்து கலந்து கொடுக்கலாம்.
கலந்து கொடுத்து நமக்கு உருண்டை பிடிக்கிற அளவுக்கு கரெக்டாக சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், நான் வந்து சேர்த்துருக்கேன். இந்த பால் சேர்த்து நம்ம ரவை உருண்டை செய்கிறதால ரொம்ப சுவையாக இருக்குங்க. இதுதான் பாரம்பரிய ரவை உருண்டை. நாங்கள் வந்து சின்ன வயசுலலாம் 80 90கள்லலாம் இது போல் தான் நம்ம வீட்டில் வந்து ரவை உருண்டை செய்வாங்க. ரொம்பவே நல்லாயிருக்கும். ஒரு மாதம் வரைக்கும் கூட கெட்டு போகாதுங்க, அவ்வளோ நல்லாயிருக்கும். இது பாரம்பரிய ரவை உருண்டை. இது பாருங்கள், எடுத்து இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு ரவை எடுத்து கையில் வந்து ப்ரெஸ் பண்ணி அதுக்கடுத்து வந்து லைட்டாக இது போல் வந்து உருண்டை பிடிச்சிங்கன்னா சூப்பரான ரவை உருண்டை ரெடிங்க. ரொம்ப நல்லாயிருக்கும், பிடிக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், தவறாமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்ங்க.